Seventy two into nineteen அப்படின்னா நம்ம இதில் எவ்வளோ நைன்ஸ் வருதுன்னு பார்ப்போம். அப்போ எட்டு ஒன்பது இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம்னா ஷார்ட்கட்டு பதினாறு வரும். எவ்வளோ வரும்? பதினாறு வரும். அப்போது பதினாறுக்கு ஆறுக்கு ஐம்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து எவ்வளோ எடுத்து போடணும்? எட்டு எடுத்து வெளியே போடணும். அப்போ எட்டுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு எட்டு தான் ஆன்சர். சொல்லி கொடுத்துருக்கா இல்லையா? சொல்லி கொடுக்கலைங்கிற மாணவர்களோட அயோக்கியத்தனம். அப்போ பாரு, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு ஒன்று அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு கரெக்டாக வருதா? ஆறு பதிமூணு. இது சாத்து மட்டும்தான் போட முடியுது. அதுவே அடுத்த நம்பருக்கு எழுபத்தி ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்டு பத்தொம்பது. அப்போ எத்தனை ஒன்பதுகள் வரும்? பதினாறு ஒன்பது நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ஒன்றை குறைச்சிக்கோ, நூற்றி நாற்பத்தி மூணு தான். அதிலிருந்து அவுட்டரில் எவ்வளோ எடுத்து போடணும்? ஒன்பது எடுத்து வெளியே போடணும். அப்போது நூற்றி முப்பத்தி நாலு ஒன்பது ஆன்சர். செக் பண்ணிடலாமா? அப்போது ஒன்பது அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்று ஒன்பது நாலு பதிமூணு கரெக்டாக வருதா? இவ்வளவு தெளிவானதை சொல்லி கொடுத்துருக்கேன். யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து தியாகத்தில் வாழ்ந்திருக்கிறதுனால நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். எலக்ட்ரானிக் பாயிண்ட் நம்மளுது, கார் கார்ப கார்பன் மோனாக்சைடை கிளியர் பண்ணுறதுல நம்ம தான் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள் வச்சுருக்கோம். அது கற்போம், விவசாயம் செய்வோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.